ரொம்ப எப்படின்னா ரொம்ப கூலாக டென்ஷன் ஆகாமல் இந்த மொத்த படமுமே அப்படி தான் எடுத்தாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம ஏஜுக்கு சின்ன பசங்க தான் எல்லாமே, ரொம்ப யூத்ஃபுல்லான ஒரு டீம், ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணோம். அதேமாதிரி இந்த படத்தில் என்னுடைய கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, எல்லா வீட்லையும் ஒருத்தர் இருப்பாங்க தம்பி சொன்ன மாதிரி, ரொம்ப கெட்டவனாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கெட்டதாக மாறிடும். சின்ன ஒரு வார்த்தை விட்டுருவாங்கல்ல டப்புன்னு, அந்த மாதிரி அந்த மாதிரி சின்ன ஒரு டென்ஷன் ஆகிறதுலாம் வந்து மொத்த குடும்பத்தையுமே ஒரு ஷேக் பண்ணிடும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் சொன்னாங்க ஃபஸ்ட்டு. நான் நானும் அதே மாதிரி தான் ஓரளவுக்கு பண்ணேன். இப்போ நான் வந்து நிறையா தேட்டர் விசிட்லாம் போனோம். நேற்று ஒரு மதுரைக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப என்ன சொல்கிறதுனா எல்லாமே ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ தர்றாங்க. ரொம்ப ஆனால் சார் ரொம்ப ஒரு மகப்ப ஒரு வந்து நல்ல ஒரு ஒரு ஃபேமிலி ஃபிலிம் பார்த்தோம், ரொம்ப ஒரு கரெக்டாக இருந்துச்சு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே யாரையுமே வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்துக்குமே கரெக்டாக அந்தந்த கேரக்டரை வந்து பகிர்ந்து ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ண வச்ச டைரக்டர் பிரேம் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த படத்தை வெளியிட்ட சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரிக்கும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ண யுவராஜ் சாருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த படத்தில் மியூசிக் ஒரு யூஸ்வலாக இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ட்ராமாவில் கொஞ்சம் வழக்கமான ஒரு இசை இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஒரு நியூ வேவாக ஒரு ஒரு மியூசிக் இருந்துச்சு. இசையமைப்பாளர் சாண்ட்ரோடன் ஐயா அவர்களுக்கு எனது நன்றி. அதே மாதிரி மோகன்ராஜ் கவிஞர், இப்போ தான் கொஞ்சம் நல்லா நேற்று ட்ராவலில் ரொம்ப நெருக்கமான ரொம்ப ஒரு அற்புதமான மனிதர். ரொம்ப எப்படி சொல்கிறது, எல்லாமே ஒரு வெளிப்படையாக பழகக்கூடிய. ஏன்னா சினிமாவில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கொஞ்சம் ரொம்ப ஓப்பனாக இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப வெளிப்படையாக எல்லாமே ஷேர் பண்ணிட்டு நல்லா ஒரு நேற்று நல்ல ஒரு ட்ராவல் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. விக்ரம் பிரபு சார் அரிமா நம்பியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிக்க ஆரம்பித்தோம். நிறைய அவரோட சத்திரியன், புலிகுத்தி பாண்டி இந்த மாதிரி நிறைய படம் நடிச்சிருக்கேன். அவர் நடிக்கிறப்ப எப்படின்னா எப்படி சொல்கிறதுனா ஒரு கூட பிறந்த தம்பி கூட நடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் எனக்கு எப்பயுமே. ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஆள், ஒரு வெள்ளையந்தியானம்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்தவர், எந்த விதமான இதுவுமே இல்லாமல் டிஸ்டர்ப் இல்லாமல் இருப்பார். ஃபஸ்ட்டு யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப ஒரு அமைதியான ஒரு மனிதர். தொடர்ந்து அவரோட நிறைய படங்கள் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப thanks sir support பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஹீரோயின்ஸ் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஒரு ஹீரோயினாகவே தெரிய மாட்டாங்க. அந்த கதைக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு ஆட்களாக இருப்பாங்க. ஸோ அதுவே ரொம்ப இந்த படத்தில் மொத்தமாகவே அப்படி தான் எல்லா. ஏன்னா பெரிய பெரிய ஆளுகளை ஆர்டிஸ்டாக போடாமல் ஓரளவுக்கு நம்ம மனசுக்கு நெருக்கமான ஒரு பார்த்த முகங்களாகவே இருந்துச்சு இந்த படத்தில். அதுவே இந்த படத்துக்கு பெரிய பலம். அந்த அந்த ஸ்டார் காஸ்ட் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரி ரொம்ப ஒரு நம்ம அன்றாட பார்க்கக்கூடிய மனிதர்களுடைய முகங்களாக அந்த படத்தில் இருந்தாங்க. அது ரொம்ப ப்ளஸ் இந்த படத்துக்கு. நிறையா பேச வேண்டியிருக்கு எல்லாருமே. ஸோ இந்த படம் எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு குடும்ப படமாக, எல்லாருக்கும் ஒரு பிடிக்கக்கூடிய படமாக மாறினதுக்கு ப்ரெஸ் பீப்புள் நீங்களும் ஒரு முக்கிய காரணம். அதுக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாருக்குமே thanks. ஏன்னா இது வந்து ஒரு நன்றி சொல்லும் விழா. உங்கள் எல்லாத்துக்கும் thanks. இன்னும் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் சில வாரங்கள் ஓடுறதுக்கு நீங்கள் பெருசாக சப்போர்ட் பண்ணணும். இந்த டீமுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து தரணும் நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Thank you.
நன்றி சார். ஸோ தேட்டரில் வந்து படம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே உங்களோட கேரக்டரை தான் ரொம்ப ரசிக்கிறாங்க, அதே சமயம் கோவம் படுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க.
சொல்ல வரேன். இது இந்தியாவினுடைய மொத்த இட மொத்தத்துலேயும் தமிழ் ப்ரெஸ் மக்கள் மீடியா வந்து எனக்கு பயங்கரமாக பிடிக்கும். ஏன்னா இதை பல நாளாக நீங்கள் இதை நிரூபிச்சுட்டே இருக்கீங்க. இந்த எட்டு கோடி பத்து கோடி இருக்குன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டு மக்கள். அந்த எட்டு கோடியும் இந்த ஒரு இரநூறு பேராக உட்காந்துருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் உண்மை. இந்த இங்கே உட்காந்துருக்கிறது வந்து தமிழ்நாட்டு மக்கள். இந்த தமிழ்நாடு மக்கள் நல்ல படத்தை என்றைக்குமே கைவிட மாட்டாங்க. ஒரு டாக்டர் மாதிரி தான் நீங்கள். அதாவது சில நேரங்களில் டாக்டர் வந்து பேஷண்ட் வரும்போது கொஞ்சம் கோவப்படுவாங்க, ஊசி போட்டால் வலிக்கும், மாத்திரை கொடுத்தா கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த டாக்டர் வந்து நம்ம நல்லா இருக்கிறதுக்காக தான் செய்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கிறத தான் செய்வீங்க. அதனால் நீங்கள் போடுற ஊசியோ மாத்திரையோ என்றைக்குமே எங்களை வலிக்காது, எங்களை காப்பாற்ற தான் செய்யணும்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து அவ்வளோதான். சொன்ன மாதிரி ஒரு நாலு வரி சாங் வந்து பாடிட்டு நான் விடப்படுறேன். அந்த வரி எனக்கு அப்படி உள்ளுக்குள்ளே அப்படி இறங்குச்சு, அதுக்காக நான் பாடிடுறேன். நினப்பெல்லாம் தடுமாறுறேன், திசையெல்லாம் உன தேடுறேன், வழி மேல வெளி போடுறேன், மொழியெல்லாம் எசப்பாடுறேன். நன்றி அன்பா, நன்றி.
முருகானந்தம் சார், திருப்பி திருப்பி வரிகள் கேட்கும்போது எனக்கு டவுட்டாக இருந்தது, நீ ஏன் இவ்வளோ அவ்வளோ ஆசையாக கேட்குறாங்க அப்படின்னு. நல்ல சூப்பராக பாடியிருந்தீங்க, பாடினீங்க சார், ரொம்ப நன்றி சார். சூப்பராகவும் பேசுனீங்க. அவர் சொன்ன கருத்து ரொம்ப சூப்பராக இருந்தது. எட்டு கோடி தமிழ் மக்கள் இங்கே இரநூறு பேராக மாறி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. Super sir. அரு அருள்தாஸ் சார், எங்கள் நட்பு வந்து ஒரு நாள் நேற்று தான் அவர் ரொம்ப மதுரைக்கு போகும்போது அவரோட நெருங்கி ப ரொம்ப பழக எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அவ்வளோ அற்புதமான மனிதர். எனக்கு வந்து அவரோட ஆக்டிங்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப டெரராக இருப்பாருன்னு பார்த்தேன். ஆனால் அவரோட பழகும்போது தான் அவரோட வேறொரு முகம் தெரிஞ்சுது. ரொம்ப நன்றி சார். இந்த பயணத்தை எனக்கு ஒரு சும்மா ஒரு கிஃப்டாக கொடுத்த சண்முக பிரியனுக்கு பெரிய நன்றி.
இயக்குனர் சண்முக பிரியன் ஒரு செம்மையான ஒரு சோல் உள்ள மனுஷன். அவருக்கு வந்து இந்த படத்து மூலியமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஷான் ரோல்டன் அப்படிங்கிற ஒரு கலைஞன் நண்பனா கிடை மாறி இருக்காரு. அது ஏன்னா ஐயா நேற்று சொன்னார் அவரு திருச்சி ஏர்போர்ட்ல, ஐயா நான் என்னை என்னை வந்து எவ்வளோ வந்து ஷானையா மாத்திருக்கு ஷானையா மாத்திருக்காரு தெரியுங்களா? நான் நிறைய கோவப்படுவேன், அது மாதிரி இருக்கு. நான் நிறையா வந்து எனக்கு சில பழக்க வழக்கம்லாம் இருந்தது, அதெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. ஷானையா ஒரு நல்ல கலைஞன் மட்டும் இல்லை, ஏன்னா ஒரு நல்ல கலைஞன் பொறுப்பான விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் அவரு. அதே மாதிரி ஒரு நண்பனா தான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இயக்குனருக்கு அது வந்து ஒரு பெரிய பாடமா இருந்து அவரை நல்ல நல்வழிப்படுத்துனதுல ரொம்ப எனக்கு ஹாப்பி. அவர் சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமா சொன்னாரு. ரொம்ப நன்றி ஐயா. உங்களோட நானும் சேர்ந்து இந்த வருடம் விகடன் விருது வாங்கினதுல நான் பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஐயா. உங்களோட சேர்ந்து இன்னும் நிறைய பயணம் நான் தொடரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தோட கதாநாயகிகள் மீனாட்சி இப்பதான் நாங்கள் பார்க்குறோம் நேரில். லாஸ்ட் டைம் வந்து பிராட்வேல பார்த்தோம் நாங்கள் கோயம்புத்தூர் ஃபர்ஸ்ட் பிரீமியர் ஷோவில். இப்போதான் அவங்க வந்திருக்காங்க. சுஷ்மிதா மேம், உங்க ரெண்டு பேருக்கும் வந்து நிறைய தமிழ் நல்ல படங்கள் கிடைக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி. விக்ரம் பிரபு சார், ரொம்ப ரொம்ப யதார்த்தமா ரொம்ப சூப்பரா பண்ணீங்க. உங்களோட இது எனக்கு மூணாவது படம், வாகா, புலிக்குத்தி பாண்டி, இப்போ இந்த படம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். நிறைய வந்து நான் உங்களுடைய டிராவல் ஆகணும். எங்க அப்பாவோட வந்து பிரபு சாருக்கு பெரிய, அது சிவாஜி சாருக்கு பெரிய ரசிகர். அதனாலேயே பிரபு சார் படத்துக்கு மட்டும்தான் கூட்டிட்டு போயிருக்காரு. ஸோ இன்னைக்கு அவர் இருந்தாருன்னா அவ்வளோ ஹாப்பியா இருப்பாரு. அவர் இல்லை, இருந்தாலும் அவரோட ஆத்மா எங்கேயோ இருந்து இதை கேட்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சக்தி சார் ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார். உங்களோட நாங்கள் எல் படம் பண்ண எல்லா படமும் நீங்கள் சூப்பராக கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். யுவராஜ், இந்த படத்துல நான் இருக்கிறதுக்கு பெரிய காரணம் இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்து ரொம்ப நல்லபடியா இந்த படத்துக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்துருக்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மறுபடியும் எல்லாருக்குமே பெரிய நன்றி. பை.
ரொம்ப நன்றிண்ணா. ஸோ எவ்வளோ கனெக்டடாக இருந்திருக்கு இந்த படம் அப்படின்றது வந்து உணர முடியுது.
சே சேர்த்துருக்கீங்க. அதே மாதிரி இந்த படத்தையும் நல்லா சேர்த்துருக்கீங்க. சாரி, ஏன்னா இப்போதான் வந்தேனா என்ன பேசுறதுன்னே தெரியல. அதான் சார், நல்ல படத்தை எப்பவுமே நல்லபடியாக கொண்டு போய் சேர்ப்பீங்க. இந்த படத்தையும் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு நன்றி. அதுக்கப்புறம் டைரக்டர் சண்முகப்பிரியன் சார், நம்ம எப்ப நிறைய படங்களை நிறைய டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கோம், போவோம். ஒரு சோல்ஃபுல் நல்ல ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஹார்ட்டட் குட் ஹார்ட்டட் பர்சன். நீங்க வேற எல்லாம் நல்லா பேசுனாங்க, நம்ம பேசும்போது தான் தெரிஞ்சது. சார், ஹீரோ சார் கூட, விக்ரம் சார் கூட கிட்டத்தட்ட நாலாவது படம் ஒர்க் பண்றேன். ரொம்ப வருஷமா ஃபைட்டராக ஒர்க் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மேலும் ஒர்க் பண்ணுவோம் சார். Thank you sir.
எனக்கு அவ்வளோ நல்லா வராது. நல்லா.